நான் சொன்ன மாதிரியே மாநாட்டுடைய தேதி தள்ளி வைக்கக்கூடிய, அதாவது மாற்றி வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணி, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டீங்க. நான் வந்து வாயை வச்சதுனால இது நடக்கலை. திமுக ஆட்சியில் இது நடக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் என்னடா காரணம் சொல்லுவாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு விநாயகர் சதுர்த்தியை காரணமாக சொல்லுவாங்க நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. அதுவும் வந்து மாநாட்டு முடிவு பண்ணதுக்கு அப்புறமே நம்ம என்ன யோசிச்சோம் அப்படின்னா, என்ன திங்கட்கிழமை வைக்கிறாங்க அப்படின்னு யோசிக்கும் பொழுது, ஓகே அடுத்த கட்டமாக இன்னும் ரெண்டு நாளில் விநாயகர் சதுர்த்தி வருது, தொடர் விடுமுறை. ஸோ மாநாட்டிற்கு தென் மாவட்டங்கள்லேருந்து வரவங்களும் சரி, சென்னையிலேருந்து சென்னை இந்த மாதிரி வட மாவட்டங்கள்லேருந்து வரக்கூடியவர்களும் தொடர் விடுமுறை காரணமாக அப்படியே மாநாட்டை பார்த்துட்டு அப்படியே ஊருக்கு போயிடுவாங்க, அந்த ஒரு பிளானிங்கில் வருவாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சிருந்தோம். ஆனால் அதையே ஒரு காரணமாக வச்சு இன்னைக்கு ஒரு சப்பை கட்டு கட்டுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் திமுகவுடைய திராவிட மாடல். இப்படி தான் வந்து சொல்லுவாங்க. இது மொதல் மாநாட்டிலே நம்ம பார்த்தோம், இடம் கிடைக்க விடாமல் பண்ணதுலேருந்து. அதை நான் அந்த வீடியோவை நான் லிங்க்ல போடுறேன் டிஸ்கிரிப்ஷனில். ஏன்னா நான் தெளிவாக நான் சொன்னேன் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான்கு நிமிடம் ஐம்பது செகண்டில் நான் இதே விஷயத்தை பேசியிருப்பேன். மாநாடு குறிப்பிட்ட தேதியில் நடத்த விடுமா இந்த திமுக அரசு அப்படின்றத தான் நான் தெளிவாக கேட்டிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ காவல்துறை வந்து வேறு மாதிரியான ட்விஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி சொல்லும் பொழுது கோர்ட்டுக்கு போயும் நம்ம வந்து அதில் ஃபைட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் இருக்காது. முக்கியமாக நம்ம இதில் தெளிவாக பார்க்க வேண்டியது ஒன்று, உண்மையிலேயே இதான் காரணமா? இருபத்தைந்தாம் தேதி விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த நாள், ஒரு நல்ல நாள் நல்லா அமைஞ்சிருக்கு. அன்னைக்கு அந்த மாநாட்டை மதுரையில் போடும்பொழுது கண்டிப்பாக தவெகவுக்கு மிகப்பெரிய ஆதரவு வருன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை குலைக்கணும், அதை சிதைக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த விநாயகர் சதுர்த்தியுடைய காவல்துறை உடைய பணிச்சுமை அதெல்லாம் வந்து காரணம் காட்டுறாங்க. லிட்ரலாக நம்ம எடுத்துக்கோ, விநாயகர் சதுர்த்தியில என்ன நடக்கும்? விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மாலையில் விநாயகரை பிரதிஷ்டி பண்ணக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டி தமிழ்நாடு முழுக்க, ஏன் இந்தியா முழுக்க அது பிரசித்தி பெற்ற வந்து எல்லாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காவல்துறையினுடைய பணி அதிகமா, இல்லை விநாயகரை கரைக்கின்ற அன்றைக்கு காவல்துறைக்கு பணி அதிகமா? ஏன்னா அதை ஊர்வலமாக கொண்டு போவாங்க, பேரணிகள் நடத்துவாங்க, பல இடங்களில் கூட்டங்கள் கூடுவோம். அந்த மாதிரி நேரங்களில் தான் காவல்துறை அங்கே பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள். பாதுகாப்பு பணியிலையும் சரி, இந்த மாதிரி பந்தோபஸ்துகள்லையும் ஈடுபடுத்தப்படுவாங்க. அது ஒரு காரணமாக சொல்லலாம். அதையெல்லாம் கணக்கில் வச்சு தான் ஆனந்தன் என்ன பண்ணார், விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடியே வச்சிருவோம், விநாயகர் சதுர்த்தியை தொடர்ந்து தொடர் விடுமுறை வரும், காவல்துறையினருக்கும் பாதுகாப்பு கொடுக்கறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்றதுனால தான் அந்த தேதியை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் கருத்தில் கொண்டும் நீங்கள் இப்படி ஒரு கதை சொல்லி இப்போ டேட்டை மாற்ற சொல்கிறீங்க. சரி ஓகே, அதுக்கு முன்னாடி வாரம் பதினேழாம் தேதி வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை, சுதந்திர தினத்தை முடிச்சு ரெண்டாவது நாளே காவல்துறையினர் பணிக்கு வர முடியாது அப்படின்னா, அப்போ காவல்துறையினுடைய பணியில் அமர்த்தப்பட வேண்டிய பணியிடங்கள் இன்னும் காலியாக இருக்குது. போதுமான அளவுக்கு காவல்துறையிலேயே மேன் பவரை இங்கே ரிசோர்ஸில் எடுக்காமல் இருக்காங்க தமிழக அரசுன்றது தெளிவாக தெரியுது. இது நம்ம பல இடங்களில் பேசியிருக்கோம். நீங்கள் வந்து காவல்துறையுடைய பணிச்சுமையை குறைக்கணும்னா போதுமான அளவுக்கு பணியிடங்களை நிரப்பணும் அப்படின்றத சொல்லியிருந்தோம். அதை வந்து அரசு செவி சாய்க்கல. காரணம் கஜானால காசு இல்லை. ஏன்னா அதெல்லாம் மற்ற திட்டங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கே சரியாக போச்சு. இதை சொல்லும் போது தான் நம்மளுக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. ஏற்கனவே நம்ம சொன்னோம், திமுகவுக்கு எதிர்கட்சிகள் அரசியல் கட்சிகளா இல்லை நீதிமன்றமா அப்படின்றதே தெரியாமல் போச்சுன்னு நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு வரோம். ஏன்னா ஒரு ஒரு விஷயத்திலையும் நீதிமன்றத்தில் போய் கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டு வாங்கிட்டு வர்றதே திமுக அரசுக்கு வந்து வாடிக்கையாக போச்சு. அதுவும் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து முக்கியமாக ஸ்டாலின் அரசுக்கு பாவம் அவருக்கு ஒன்றும் தெரியல, அவரை போட்டு இப்படி வாட்டி வதக்குறாங்க, பதவியில் தூக்கி உட்கார வச்சு விட்டு ஏன்டா இப்படி என் உயிர் எடுக்கிறீங்கன்ற மாதிரி தான் இருக்குது. பாவம் மனுஷன் உடல்நிலை வேறு சரியில்லை. அவர் உடல்நிலையாக கருத்தில் கொண்டு அதிகாரிகள் கொஞ்சமாவது விழிப்புடன் செயல்படணும். உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம், அது அரசு திட்டம், அரசுடைய நிதி, அதாவது மக்களுடைய வரி பணத்தில் செலவு பண்ணி மக்கள்கிட்ட செய்யக்கூடிய திட்டம். அதுக்கு வேலை செய்கிறவர்கள் அரசு ஊழியர்கள். அதில் என்ன உங்களுடன் ஸ்டாலின், ஸ்டாலின் பேரை போட்டிங்கன்னா அது ஒரு தனிப்பட்ட நபர், தனிப்பட்ட கட்சிக்கு ஒரு விளம்பரம் மாதிரி ஆயிடாதா அப்படின்ற கேள்வியை நம்மளும் வச்சுருந்தோம். சமுதாயத்தில் அதை பார்த்த நிறைய பேர் நிறைய பேர் அந்த கருத்தை வச்சுருந்தாங்க, முன் வச்சுருந்தாங்க. அதற்கு இந்த பக்கம் ஒரு வழக்கு, அந்த வழக்கு அதிமுக சைட்லேருந்து தொடுத்திருந்தாலும் பொதுவாக பொதுநல வழக்காக தொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு கோடின்னு சொல்லப்படுதுங்க. பதினெட்டு கோடி செலவில் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுது அப்படின்ட்டு. என்னன்னா வீடு வீடாக போயிட்டு மனு வாங்குறது, குறைகளை கேட்கறது. இப்படி தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கும்போது இதெல்லாம் செஞ்சு விளம்பரம் தேடி மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கி இது வரைக்கும் செஞ்ச அலங்கோல ஆட்சியெல்லாம் மறைக்கிறதுக்கு இப்படி ஒரு வேலையை பார்க்கறது சுயநலமான மக்கள் வரி பணத்தை என்ன சொல்றது துஷ்பிரயோகம், அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி தன்னுடைய விளம்பரத்துக்காக இப்படி பண்ணுது திமுக அப்படின்றது தான் வழக்கு. கோர்ட்டு ஆமாம், நீங்கள் எப்படி ஸ்டாலின் அவர்கள் பெயரை பயன்படுத்தலாம், முதல்வர் உங்களில் உங்களுடன் முதல்வர்னு வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா திட்டங்கள்லையும் முதல்வர் அப்படின்றது தான் வரும், பிரதமர் அப்படின்றது தான் வரும். நீங்கள் எப்படி நீங்கள் வந்து தனிநபருடைய விளம்பரத்தை பேரை போட்டு இங்கே பண்ணலாம் அப்படின்றத நீதிமன்றம் கோர்ட்டுச்சு. இது ஒன்று தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஓடிபி வாங்குற விஷயம் இல்லை, ஓரணியில் தமிழ்நாடு வீடு வீடாக போய் ஓடிபி வாங்கி ஆட்டையை போடுற ஒரு குரூப்பு சுற்றிக்கிட்டு இருந்ததுல தமிழ்நாட்டில், அதுக்கு வந்து தடை விதிச்சிருந்தாங்க நீதிமன்றம். அதற்கு இங்கே உயர் நீதிமன்றம் சொன்னதை கேட்காம நாங்கள் அதற்கு வந்து மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்துக்கே போகிறோம்னு அங்கே போயிட்டாங்க. அங்கே போன உடனே பாவம் ஐயா வில்சன் தான் என்னென்ன பா பேச முடியுமோ அவ்வளவும் கோர்ட்டில் கதறி பார்த்துட்டாரு. ஜட்ஜி எதுவுமே இல்லை, எதிர்த்தரப்பு வாதத்தை கூட வைக்க விடல. இருங்க எனக்கு நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி நீங்கள் வந்து கோர்ட்டில் வரும்பொழுது நீங்கள் வழக்கறிஞராக வரணும், உங்களுடைய கிளையண்ட்டோட சேர்ந்துக்கிட்டு நீங்களும் திமுக கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதீங்க. இந்த விஷயத்தில் உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை முதல்ல போய் கேட்டுவாங்க. நீங்கள் மேல்முறையீட உயர் நீதிமன்றத்திலே இப்போ தொடுக்க வேண்டியதானே, ஏன் டேரெக்டாக நீங்கள் உச்ச நீதிமன்றம் வரீங்க, ஏன் பைபாஸ் பண்ணி வரீங்க அப்படின்னோடனே, இல்லை அங்கே கொடுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே போங்க நாளைக்கே போயிட்டு உயர் நீதிமன்றத்தில் உங்களுக்கு வந்து இந்த மேல்முறையீடு பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளை செய்கிறோம், நாளைக்கு போய் அங்கே போய் நீங்கள் பதில் சொல்லுங்கள், எந்த வாதமாக இருந்தாலும் அங்கே வைங்க, அங்கே சொன்னதுக்கு அப்புறம் வேணால் இங்கே வாங்க, அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. இப்படி தான் வந்து திமுக போய் போய் எல்லா கோர்ட்லையும் அடி வாங்கிட்டு இருக்காங்க. ஏன் தான் இப்படி பண்ணுறாங்க தெரியல, யாருங்க உங்களுக்கு சொல்கிறது? சரி, எனக்கு என்ன டவுட்னா, வில்சன் இந்த மாதிரி போய் சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடுறாரு, ஹைகோர்ட்டில் வாதாடுறாரு, அவருக்கு வக்கீல் ஃபீஸை டிஎம்கே கொடுக்குமா இல்லை தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்குமா? அதுதான் எனக்கு டவுட்டு. இது எந்த நிதியிலேருந்து போடுறாங்கன்னு நிறைய ஆர்டிஐ போட வேண்டிய பெண்டிங் இருக்குது. ஸோ அதையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்ப்போம். முக்கியமாக தமிழக வெற்றி கழகத்துடைய செயல்பாடுகளை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கு ஒரு டீமே போட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தான் வந்து இப்போ திமுகவுடைய பிரதான ஒரு டீம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு பேர் வேறு வச்சுருக்காங்க அந்த நிறுவனம். அந்த நிறுவனத்தை வச்சு இவ்வளோ செயல்பாடுகளையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் எடப்பாடியார் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அவர் ஒன்று பேசுறதுக்கும் அதுக்கு இங்கே கவுண்டர் ஸ்டாலின் ஒன்று கொடுக்குறதுக்கும் அதுக்கு ஒரு கவுண்டர் எடப்பாடி கொடுக்குறதுக்கும், அப்படியே அந்த பக்கம் திரும்பினீங்கன்னா சீமானண்ணன் அவர் என்னதான் செஞ்சாலும் அதுக்கு விமர்சனம் கொடுக்கறதுக்கு ஒரு குரூப் இருக்கும், அதை பாராட்டி தூக்கி பிடிக்கிறதுக்கு ஒரு குரூப் இருக்கும். அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் தவெக இந்த மாநாட்டை மட்டும் மையமாக வச்சு அடுத்த ஒரு மாதம் நம்ம பயணிக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகளாக இருக்கட்டும், மற்ற பிரச்சனைகளாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் அறிக்கை வாயிலாகவோ இல்லை போராட்ட வடிவிலையோ நம்ம சென்று சேரணும். நிறைய விஷயங்களை செயல்பாடுகளாக வந்து இங்கே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. அண்ட் then இந்த பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முக்கியமாக நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, மாநாட்டுடைய தேதி தள்ளி போகுமான்னு. நான் உண்மையிலேயே சொல்கிறேன், என் மனசார நான் சொல்லலை. திமுக அப்படி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதையும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் இப்போ நடந்திருக்கு. பொதுச்செயலாளர் கூட சமீபத்தில் இப்போது ஒரு ரீசெண்டாக ஈவினிங் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். தேதி இன்னும் ஃபிக்ஸ் பண்ணப்படல. ஆனால் மாநாட்டினுடைய ஏற்பாடு வேலைகள் தீவிரமாக மும்முரமாக நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக இப்படி ஒரு வாரம் இல்லை அப்படி ஒரு வாரம், ஏதோ ஒரு வாரம் தான் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாநாடு கண்டிப்பாக ஆகஸ்ட் இறுதியிலோ அல்லது செப்டம் செப்டம்பர் முதல் வாரத்திலே நடக்கிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது. தாவேக்காவுக்கு சரவெடி தான். ஏன்னா இங்கேயே ஒரு பத்து லட்சம் பேருக்கு மேலே கூடியாச்சு. அங்கே கண்டிப்பாக தென் மாவட்டங்கள் சொல்லவே வேணாம், கொண்டாடுவாங்க அரசியல் மாநாடு அப்படின்னா. ஸோ அந்த இடத்துல நிறைய பேர் இப்போவே வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க, விளாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போயிட்டு பிறகு ஸ்டேஜ் போட்டாச்சு, பேக் பேக் ட்ராப் வச்சாச்சு அப்படின்னு நிறைய பேர் ஃபோட்டோஸ் போட்டு ஸ்டேட்டஸ்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு அரசியல் கட்சி ஒரு தேர்தலை திருவிழாவாக கொண்டாட போகுது அப்படின்னா அதை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்கூடாக பார்க்க போகிறோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த கொண்டாட போகிற கட்சி தவெக அப்படின்ற கட்சின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இந்த பதிவை பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நன்றி. நான் உங்கள் வேலூர் என்கேஆர்.